சென்னை விருகம்பாக்கத்தில் பார்க்கிங் தகராறில் எதிரெதிர் வீட்டுக்காரர்கள் மாறி மாறி கைகலப்பில் ஈடுபட்டு கொண்ட சம்பவத்தின் மோதல் காட்சிகள் வெளியாகியுள்ளன. பார்க்கிங் தகராறில் கொலை முயற்சி வரை சென்றதன் பின்னணி என்ன?
எதிரெதிர் வீட்டுக்காரர்கள் பலமான மோதலில் ஈடுபட்டு மாறி மாறி தாக்கிக் கொண்ட பரபரப்பு காட்சிகள்தான் இது. சாதாரண பைக் பார்க்கிங் பிரச்சனை கைகலப்பில் முடிந்ததன் பின்னணி என்ன? சென்னை விருகம்பாக்கம் ராஜீவ்காந்தி தெருவில் வசித்து வருபவர் அனுராதா. அவரது வீட்டின் எதிரே ஐயாத்துரை என்பவர் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். மேலும் அவரது வீட்டின் மேல் தளத்தில் சுமார் பத்து பேரை வாடகைக்கு குடி வைத்துள்ளார். அவர்கள் அனைவரும் அனுராதா வீட்டு வாசலில் வாகனங்களை நிறுத்தி வைப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். அதனால் அனுராதாவின் குடும்பத்தினர் கடும் சிரமத்தை அனுபவித்து வந்துள்ளனர். அது தொடர்பாக கேட்டால் வாகனத்தை வேறு இடத்தில் நிறுத்த முடியாது என்றும், உன்னால் என்ன செய்ய முடியுமோ செய்து கொள் என்றும் தெனாவட்டாக பதிலளித்ததாக தெரிகிறது. சம்பவத்தன்று வழக்கம் போல பைக் பார்க்கிங் குறித்து கேள்வி எழுப்பி தான் பிரச்சனையை பெரிதாக்கி இரு வீட்டாரும் மாறி மாறி தாக்கிக் கொண்டனர். அனுராதாவின் தலைமுடியை பிடித்து இழுத்து அடித்து கீழே தள்ளி காயப்படுத்தியுள்ளனர். இதுகுறித்து விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் அனுராதா கணவர் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் போலீசார் சிசிடிவி காட்சிகளை ஆதாரமாக கொண்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சாதாரண பார்க்கிங் பிரச்சனையில் அக்கம்பக்கத்து வீட்டினர் ஆக்ரோஷ மோதலில் ஈடுபட்டு கொண்ட சம்பவம் சென்னை விருகம்பாக்கத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.